சரி, முதலமைச்சர்னு சொல்லுங்கள். நான் அதை சொன்னேனே, முதலமைச்சர் அடுத்த தேர்தலில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு விடுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகு வரக்கூடிய தேர்தலில் திருமாவளவன் முதலமைச்சர் நம்ம சுற்றுப்பயணம் மேற்கொள்வோம்னா இருந்து பண்ணிருக்கணும்ல. ஆறு மாதம் தானே சஸ்பெண்ட் பண்ணோம். சஸ்பென்ஷன் ஏன் உங்களால் டாலரேட் பண்ண முடியல? எதுவாக இருந்தாலும் நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் தலித்துகளுக்காக தான் நினைப்பேன். என்னுடைய தலைவர் திருமாவளவன் தான். நான் அவருடைய சொல்லை மீறி நடந்ததுனால என்னை சஸ்பெண்ட் பண்ணிட்டாரு. நான் அதை ஏற்றுக்கிறேன். அவர் என்னைக்கு சஸ்பென்ஷனை ரிவோக் பண்ணுறாரோ அதன் பிறகு நான் தொடர்ந்து பணியாற்றுவேன்னு இருந்திருக்கணும்ல. அந்த டாலரன்ஸ் வேணும்ல.
இல்ல, அவர் எந்த இடத்துக்கு நகர்த்துறாரு?
துணை முதலமைச்சருங்கிற கோரிக்கை என்ன கோரிக்கை? அது அது ரொம்ப அற்பமாக இருக்குது. அது அந்த அந்த கோரிக்கையில் எந்த அர்த்தமும் இல்லை. என்ன துணை முதலமைச்சர்? எனக்கு புரியல. என்ன துணை முதலமைச்சர்னா என்ன? அது என்ன அவ்வளோ பெரிய பவர்ஃபுல் போஸ்ட் அது? கூட்டணி ஆட்சிங்கிறது கரெக்டு. துணை முதலமைச்சருங்கிறது எந்த விதத்தில் நீங்கள் அதை வந்து நியாயப்படுத்துவீங்க சொல்லுங்கள். ஏன் இப்போ திருமாவளவன் முதலமைச்சருங்கிற கேண்டிடேச்சருக்கே தகுதி இல்லாதவன் ஏன் உங்களால் எல்லாரையும் நான் கேட்குறேன், வெளியில் இருக்கவங்க பூரா துணை முதலமைச்சர் ஆகுனாங்க, ஏன் வந்து முதலமைச்சர் ஆகட்டும் திருமாவளவன் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? அந்த தகுதி இல்லையா திருமாவளவனுக்கு?